சார் ம் சார் சார்
டாட்டா. சாமி சொன்னார். ம் நாங்கள் எல்லாரும் உங்க கூட சேர்ந்து ஒரு போட்டோ போட்டோ கொடுக்கணும்.
அது அதையும் பண்ணலாம்.
ஆ ரைட். ஏய் ம். ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் வெயிட்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. புட்டார்ஜுனம் என்று புகழப்படுகின்ற திருப்புடை மருதூரிலே கோமதி அம்பா சமேத புட்டார்ஜுனேஸ்வரருடைய திருக்கோவிலை ஒட்டிய படித்துறையிலே தாமிரபரணி புஷ்கர விழா கடந்த நான்கு நாட்களாக பல்வேறு பாராயணங்கள், ஹோமங்கள், கலை நிகழ்ச்சிகள், இசை கச்சேரிகள், பஜனைகள் என்று நம்முடைய கலாச்சாரத்தினுடைய தர்மத்தினுடைய வழியிலே பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று இன்றைக்கு சிறப்பாக மங்களஹாரதியுடன் இந்த தாமிரபரணி புஷ்கர விழா நிறைவு பெற்றிருக்கிறது. இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அஸ்ஸாம் மாநிலம் காமாக்யா ஊரிலே பிரம்மபுத்திராவிலே நடக்கக்கூடிய விழாவிற்காக இங்கிருந்து, அதாவது தாமிரபரணியிலே பக்தர்கள் பெற்ற உற்சாகம் அஸ்ஸாம் மாநிலம் பிரம்மபுத்திரா வரையிலே அங்கும் விழா நடைபெற இருக்கிறது. பொதுமக்கள் இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி அதன் மூலம் அனைவருடைய வாழ்க்கையிலேயும் வளங்களும் அமைதியும் மேல்மேலும் தர்மத்திலே ஈடுபாடும் வளர்வதற்கு தாமிரபரணி தேவியை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.